இரண்டாமானவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். பொய்யடிமை இல்லாத புலவர்கள் நுண்ணிய நூல்கள் பலவற்றை ஆராய்ந்தும் செவ்விய நூல்கள் பலவற்றை கற்றும் மெய்யுணர்வின் பயன் இதுவே என்று புரிந்தவர்கள். கண்டத்தில் விஷத்தையுடைய சிவபெருமானின் திருவடியை சரண் புகுந்தவர்கள். சித்தத்தை சிவன்பால் வைத்து அர்ப்பணித்து வாழும் பெருமை மிக்கவர்களாக இவர்கள் முக்காலமும் சிவனையே தொழுது சிவநாமத்தையே உள்ளன்போடு எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிருப்பவர்கள். தவறாது வேத முறைப்படி வேள்விகளை செய்து சிவபெருமானை வழிபட்டு வருபவர்கள். உலகத்தின் தலைவரான சிவபெருமானையே அன்றி வேறு ஒருவரையும் தொழாதவர்கள். சிவபெருமானையே அன்றி பிறரை புகழ்ந்து பாடாத சொல்திறன் மிக்கவர்கள், பெருமைக்குரியவர்கள். இத்தகைய பொய்யடிமை இல்லாத புலவர்களுடைய திருவடிகள் தலையின் மேல் சூட்டிக்கொண்டு வணங்கத்தக்கவை. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கு அடியேன். மூன்றாமானவர்கள் பக்தராய் பணிவார். சிவபெருமானின் மீது அன்பு செலுத்தி அவரையே தங்கள் தலைவராக கொண்டவர்களை அன்போடு கொண்டாடி மகிழ்பவர்களே பக்தராய் பணிபவர்கள். இறைவனின் மீது எல்லையற்ற அன்பு பூண்டிருப்பவர்களை கண்டால் இவர்கள் மிகவும் மனமகிழ்ந்து அவர்களை கொண்டாடி மகிழ்வார்கள். தாய்ப்பசுவை கன்று அணைப்பது போல இவர்கள் அந்த அடியவர்களை சார்ந்து அன்பு பாராட்டுவார்கள். பணிவும் இனிமையும் உடைய மொழிகளை பேசி மகிழ்வார்கள். சிவபெருமானை வழிபடுபவர்களை கண்டால் மகிழ்ந்து அவர்களை பூஜிப்பார்கள். மிக்க தவமுடையவர்களான இவர்கள் தங்களுடைய உடலால் சிவபெருமானிற்குரிய திருத்தொண்டை இடைவிடாமல் செய்து கொண்டிருப்பார்கள். சிவபெருமான் பற்றிய கதைகளை கேட்டு மகிழ்ந்து மற்றவர்கள் அறியாதபடி மனமுருகி அன்பு செய்வார்கள். இறைவனையே பணிந்து இறைவனின் பெயரை யாரேனும் சொல்ல கேட்டால் நெஞ்சம் நெகிழ்ந்து போவார்கள். கண்களில் இருந்து நீர் தாரை தாரையாக பொழிந்து பூஜிக்கும் திருநீற்றை அழிக்க உடம்பெல்லாம் சிலிர்த்து உடல் நடுங்குவார்கள். மிக சிறந்த குணமுடைய இவர்கள் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் இறைவனின் திருப்பாதத்தை மறவாமல் என்றும் நினைத்திருப்பார்கள். அன்புணர்ச்சியோடு விளங்கும் இவர்கள் சிவபெருமானை எப்பொழுதும் நினைத்து தவம் செய்வார்கள். ஆயினும் அதனால் வரும் பயனை விரும்பாது அவற்றால் உலகத்து மக்கள் நன்மை அடையும்படி செய்யும் பெருந்தன்மை மிக்கவர்கள். திருவாரூரை ஆளும் இறைவனான சிவபெருமானின் திருவடிகளை சிந்தையில் என்றும் மறவாது வணங்கி போற்றும் உத்தம பக்தர்கள் இவர்கள். பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்.